வாடிக்கையாளர்களுக்கு தளிர் ப்ரொமோட்டர்ஸின் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். உங்கள் வீடு வாங்கும் கனவு அதிவிரைவில் நினைவாகட்டும். திருப்பூர் பகுதியில் இடம் வீடு வாங்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கிற உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் ஷேர் பண்ணி வச்சுருங்க. திருப்பூர்லேருந்து போயிட்டு வர தூரத்துலேயே ஒரு வீடு வேணும், அதுவும் நம்மளோட காம்பேக்டான பட்ஜெட்டில் வேணும், சின்ன இடமா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு விருப்பப்படுறவங்களுக்காக ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த ப்ராப்பர்ட்டியோட அளவு மொத்தமே வந்து ஒன்றரை சென்ட் அளவு தான். இதில் ஒன் பிஹெச்கே வீடு இருக்குது, நீட்டாக கட்டியிருக்கிறாங்க. இந்த இடம் இருக்கிற ஏரியானா காங்கேய ரோடு, நம்ம வாக்கியாமேடு, நல்லூர் பக்கத்தில் வாக்கியாமேடுன்னு சொல்லுவாங்க. இந்த ஏரியா பக்கத்தில் முத்தனம்பாளையம் அப்படின்ற ஏரியாவில் இருக்குது. வாக்கியாமேடு பஸ் ஸ்டாப், அதிலிருந்து இறங்கி நடந்து போகிற தூரத்துலேயே இந்த வீடு இருக்குது. அருமையான வீடு. லோ பட்ஜெட்டில் எதிர்பார்க்குற கஸ்டமருக்கு கண்டிப்பாக இது சூட் ஆகும். இந்த வீடு வாங்கினேன் அப்படின்னா லோன் வசதி எல்லாமே நாங்களே ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவோம். இருபத்தி அஞ்சு லட்ச ரூபா ஃபைனலாக பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தகவல் சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து நேரில் உட்காந்து பேசுனீங்க அப்படின்னா இன்னும் குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. லோன் நீங்கள் ஒரு பத்து லட்ச ரூபா அந்த மாதிரி வச்சுட்டு பேலன்ஸ் லோன் போடுற மாதிரி இருந்தால் தாராளமாக நாங்களே போட்டு கொடுத்துருவோம். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட இன்கம் ப்ரூஃப் அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக இதுக்கு லோன் எலிஜிபிள் ஆகும். இந்த இடத்துடைய பதிவு எண் ஆயிரத்தி அறநூற்றி பன்னெண்டு.
இந்த ப்ராப்பர்ட்டியோட விவரம் பெற அழைக்கும் போது இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு nine three six two six double eight double eight one என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.